ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் எடுத்துக்காட்டு நாலு. கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க. இதில் ஆன்சரும் கொஷினும் அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க, எதுவுமே ஆன்சர் கண்டுபிடிக்கிறதா இல்லை. அதனால இதில் எப்படி வருது மட்டும் அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அப்போ கொஷின் பாருங்கள், கொடுக்கப்பட்ட நாலு பெருக்கல் நாலு சதுர கட்டத்தை உற்று நோக்குக. மேலும் கீழே கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல்களை பின்பற்றி எண் வரிசை அடுக்குகளின் தனித்தன்மையானது நூற்றி முப்பத்தி ஒன்பது என்ற கூடுதலை தருகிறது என்பதை அறிக. ஒரு அட்டவணை கொடுத்துருப்பாங்க, அதில் நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த அறிவுறுத்தலை பயன்படுத்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஆன்சர் நூற்றி முப்பத்தி ஒன்பதே தான் வரும் உங்களுக்கு. அப்போ அறிவுறுத்தல்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு எண்களை இடமிருந்து வலமாக நிறைவாயிலாக கூட்டுகன்னு சொல்லியிருக்காங்க. இடமிலிருந்து வலம், இதுதான் கட்டம் கொடுத்துக்கிறாங்க. இடமிலிருந்து வ வலது பார்த்தீங்கன்னா இதுதான் இடது, இது வலது. அப்போ இந்த இது நாலுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு வரும். இது நாலுமே கூட்டினீங்கன்னா நூற்றி ஒன் நூற்றி முப்பத்தொன்பது அதே ஆன்சர் தான் வரும். அப்போது இதுக்கு தான் நீரைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி போச்சுன்னா இது நீரை, இடமிருந்து வலம் போச்சுன்னா நீரை. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், எண்களை மேலிருந்து கீழாக நிரல் வாயிலாக கூட்டுக. நிரல்னு சொல் பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழே, அப்போது இது மேலே இது கீழே, அப்போது மேலிருந்து கீழே நம்ம வந்துச்சுன்னா இதுக்குன்னா நிரல்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி கூட்டினீங்கன்னா இது நாலு கூட்டினீங்கன்னா நூற்றி முப்பத்தொன்பது வரும். இது நாலு கூட்டினீங்கன்னா நூற்றி முப்பத்தொன்பது அதே தான் சொல்கிறாங்க. அப்போது அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட் பாருங்கள், எண்களை மூலை விட்டங்களின் வாயிலாக கூட்டுக. மூலை விட்டம்னா இது சென்டரில் வருதுங்கள, இது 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 இது, அதுக்கப்புறம் இது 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 இது, இந்த நாலு இந்த சைடும் இந்த நாலு இந்த சைடும் நீங்கள் கூட்டினீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்பதே தான் வரும். அப்போது
Next type.
அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது பாயிண்ட், கொடுக்கப்பட்ட சதுரத்தை நான்கு ரெண்டு பெருக்கல் ரெண்டு சதுரங்களாக பிரித்து ஒவ்வொரு சதுரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து எண்களையும் கூட்டுக. அப்போது ரெண்டு பெருக்கல் ரெண்டுனா இது ஒன்று, இது ரெண்டு, இதுவும் ஒன்று, இது ரெண்டு. அப்போது ரெண்டு பெருக்கல் ரெண்டுனா இது நாலு கட்டம் வரும். இது நாலுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா அதே ஆன்சர் தான் வரும், நூற்றி முப்பத்தி ஒன்பது. அதே மாதிரி இது நாலு கூட்டினீங்கன்னா அதே வரும், இது நாலு கூட்டினீங்கன்னா அதே வரும். இது அதுக்கு தான் சொல்கிறாங்க ரெண்டு பெருக்கல் ரெண்டு. அப்போ பாருங்கள், மேலே கூறப்பட்டுள்ள அறிவுறுத்தல்கள் அனைத்தும் ஒரே விடையே தருகின்றன. ஒரே விடைனா நூற்றி முப்பத்தி ஒன்பதே தான் கொடுக்கும் ஆன்சர். அதனால சொல்கிறாங்க அல்லவா, மேலே கூறப்பட்ட அனைத்து எடுத்துக்காட்டுகளிலும் அறிவுறுத்தல்களை வழங்குவதும் அதனை பின்பற்றுவதும் ஆர்வம் ஊட்டுவதாக இருப்பதை கவனிக்க. இப்போ முன்னாடி எடுத்துக்காட்டெல்லாம் நம்ம பார்த்தோம்ல, அதில் வந்து அறிவுறுத்தல்கள் கொடுத்துருப்பாங்க, அது வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுதான் ஆர்வமாக இருக்கும். ஒரு இன்ட்ரெஸ்டாக நீங்கள் போ அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்களா, அதுதான் சொல்கிறாங்க, அவ்வளோதான். புரிஞ்சுதுங்களா? இது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். எல்லாமே கொஷின் ஆன்சர் எல்லாமே அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆன்சருன்னு சொல்ல முடியாது, இதெல்லாம் கொஷின் நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.